அல்ஹம்துலில்லாஹ். அன்புக்கும் மன்னியத்திற்கும் உரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமை சகோதரர்களே, அல்லாஹுடைய அளப்பெரும் கருணையினால் நாள்தோறும் சில நல்ல விஷயங்களை அறிந்து வருகின்றோம். இந்த அடிப்படையில நம்முடைய பிரார்த்தனைகள், துஆக்கள் ஏன் ஏற்றுக்கொள்ளப்படுவது இல்லை என்பதற்கான சில விளக்கங்கள் உங்களுக்கு நேற்றைய தினம் கூறப்பட்டது. அதனுடைய தொடரிலே இப்ராஹிம் இப்னு அத்ஹம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் பத்து வகையான காரணங்களை கூறுகிறார்கள். அதை உங்களுக்கு நான் இப்போது கூற இருக்கிறேன். இந்த விஷயங்கள் விரிவான விளக்கங்கள் உடையது. ஒவ்வொன்றையும் ஒவ்வொரு நாளைக்கு பேசலாம். அதை நீண்டு கொண்டே செல்கிறது என்பதற்காகத்தான் பல விஷயங்கள் உங்களுக்கு சுருக்கமாக சொல்லப்படுகிறது. உண்மையிலேயே அந்த விஷயங்களை ஒவ்வொரு மனிதனும் தன்னை சுய பரிசோதனை செய்ய வேண்டிய ஒரு விஷயங்கள். அதை சொல்லுகிற நேரத்திலே பார்த்தால், ஆமா நம்மளை பத்தி கரெக்டா எப்படி சொல்றாரு என்பதாக ஆச்சரியப்படக்கூடிய. சில நேரங்கள்ல அந்த சமூக வலைதளங்கள்ல நம்ம பார்த்தோம்னா நம்ம மனசுல எதை நினைக்கிறோமோ அது அப்படியே வரும். அப்படியான சில நேரத்துல சில விஷயங்கள் நம்ம என்ன கவலையாக நினைக்கின்றோமோ அது மாதிரி அப்படியே அந்த செய்தி அப்படியே வந்துவிட்டோம். நமக்கு ஆச்சரியமா இருக்கும், இவன் என்ன நம்முடைய மனக்கண்ணாடியை வந்து போட்டோ பிடிச்சிக்கிறாங்களோ என்பதாக. அது மாதிரி ஒவ்வொரு மனிதனுடைய மனநிலையை, செயல்பாடுகளை அவர்கள் படம் பிடித்து காண்பிக்கிறார். செய்திக்கு வரலாம், நேரமாயிரும். இப்ராஹிம் இப்னு அத்ஹம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஒரு சாதாரணமானவர் அல்ல. ஜும்மாவிலே அவர்களை பற்றிய செய்தி நான் சொல்கிறேன் இன்ஷா அல்லாஹ். ஒரு தடவை அவர்கள் பசராவினுடைய வீதியில நடந்து செல்கிறார்கள். மக்கள் சூழ்ந்து கொண்டார்கள். பெரிய அறிஞர், மக்கள் சூழ்ந்து கொண்டார்கள். ஹதரத், எங்களுக்கு ஒரு சந்தேகம். என்ன? நாங்கள் அல்லாஹ்விடத்திலே நிறைய துஆ செய்கின்றோம், ஆனால் அது ஏற்றுக்கொள்ளப்படுவது இல்லை.
ஆனால் அல்லாஹ் தன் திருமறையிலே கூறுகிறான், உதுஊனி அஸ்தஜிப் லக்கும், நீங்களிடத்தில் துஆ செய்யுங்கள், அதை நிறைவேற்றுகிறேன் என்று அல்லாஹ் கூறுகின்றான். இன்னல்லாஹ் லா யுக்லிஃபுல் மிஆத், அல்லாஹ் தஆலா வாக்குறுதிக்கு மாறு செய்யாதவன். இப்ப அல்லாஹ் என்ன சொல்றான்? நீங்க துஆ செய்யுங்கள், நான் ஏற்றுக்கொள்கிறேன் அல்லாஹ் சொல்கிறான். அவன் வாக்கு மாறாதவன், வாக்கு மீறாதவன். ஆனால் நாங்க துஆ செய்து ஒண்ணு நடந்த பாடு இல்லையே என்பதாக அந்த மக்கள் கேட்கிறார்கள். இப்ராஹிம் அத்ஹம் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொன்னார்கள், மாத்த குலூபுக்கும் பிஅஷரத்தி அஷ்யா, பத்து விஷயங்களை கொண்டு உங்களுடைய உள்ளங்கள் மௌத்தா போயிடுச்சு. பத்து விஷயங்களை கொண்டு உங்களுடைய உள்ளங்கள் மரணமடைந்து விட்டது. பிறகு எப்படி துஆ கபூலாகும்? உங்களுடைய உள்ளத்திலே இந்த பத்து விஷயத்திலே ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தாத வரைக்கும் துஆ கபூல் ஆகாது. மாற்றத்தை ஏற்படுத்துங்கள் சொல்லிவிட்டு சொன்னாங்க. முதலாவதாக சொன்னாங்க, அரஃப்துமுல்லாஹ வலம் துஅத்தி ஹக்கஹு, நீங்கள் அல்லாஹ்வை அறிந்திருக்கின்றீர்கள், அவருடைய கடமையை சரிவர் நிறைவேற்றுவதில்லை என்பதாக சொன்னார். அல்லாஹ்வை அறிந்திருக்கிறீர்கள், அவருடைய கடமைகளை சரிவர் நிறைவேற்றுவதில்லை. கடமைகளை மக்கள் செய்கிறார்கள், ஆனால் சில கடமைகளை செய்கிறார்கள், சில கடமைகளை விட்டு விடுகிறார்கள். சில கடமைகளை மனிதர்கள் கடமைக்காகவே செய்கிறார்கள், கடமை உணர்ந்து செய்வதில்லை. ரெண்டுக்கு வித்தியாசம் இருக்கிறது. சில கடமைகளை கடமையை கடமை நாம் நிறைவேற்றுவது என்பதாக ஒரு வகையான ஒரு சலிப்போடு ஒரு மன விருப்பம் இல்லாமல் செய்கிறார்கள், மலைத்து போகிறார்கள். இடம் ஒரு இடத்துல ஒருவர் கேட்டார், இடத்துல நூறு பவுன் நகை இருக்கு, சரி இந்த வருஷம் ஜக்காத்து கொடுத்தாச்சு, சரி அடுத்த வருஷம் கொடுக்கணுமா? இந்த வருஷம் கொடுத்தாச்சு இல்ல, கொடுத்தாள். ஏன்னா மக்கள் கேள்வியா தான் கேட்பாங்க, கொடுத்தாள் அடுத்த வருஷம் கொடுக்கணுமா? ஆமா கொடுக்கணும், வருஷம் வருஷம் கொடுக்கணும். அப்ப இப்படி கொடுத்துட்டே இருந்தா என் நகை குறைஞ்சிட்டே போயிருந்தா என்ன செய்யறது? இப்ப நான் சொன்னேன், எமஹக்குல்லாஹு ரிபா யுர்பி சதக்கா, அல்லாஹ் வட்டியை அழைக்கின்றான், தர்மத்தை அல்லாஹு தஆலா வளர்ப்பதாக கூறுகிறான். நற்காரியங்களை செலவு செய்கிற நேரத்தில் அல்லாஹ் அதிலே பரக்கத் செய்வதாக, வளரச் செய்வதாக அல்லாஹ்வுடைய வாக்குறுதி. உங்களுக்கு அல்லாஹ்வுடைய வாக்குறுதியில நம்பிக்கை தான் கொடுங்க என்பதாக. அதுக்கு அடுத்து ஒரு செய்தி கேட்டார் பாருங்க, அதான் ஹைலைட்டான விஷயம். அதுல ஜக்காத்து கொடுக்காம இருக்கிறாந்தா என்ன அது செய்யலாம்? எதுல போய் முதலீடு செய்தால், எப்படி முதலீடு செய்தால் சக்காத்து கொடுக்காம இருக்கலாம்? அது ஒரு வழி சொல்லுவாங்க.
என்பதாக கேட்டார். நான் சொல்றேன், நீங்க செய்யற பாவத்துக்கு நான் ஒரு ப- ப- பலிகடாவா? அப்படின்னா ஒரு சட்டம்லாம் இல்லைங்க, அதெல்லாம் சட்டம்லாம் சொல்லித்தர முடியாது என்பதாக நான் அனுப்பிவிட்டேன். இப்ப எதுக்கு சொல்ல வரேன்னு கேட்டா, இன்னைக்கு மனிதர்களை பொறுத்தவரை சில கடமைகளை செய்கிறார்கள், சில கடமைகளை விடுகிறார்கள். இன்னைக்கு ஹஜ்ஜு கடமையான எத்தனை மக்கள் ஹஜ்ஜை நிறைவேற்றுகிறார்கள்? சரி, அந்த கடமைகளை நாம் நிறைவேற்றுகிற நேரத்திலே கூட எந்த அளவுக்கு நாம் அதை பேணுதலாக நாம் செய்கின்றோம்? நோன்பு வைக்கிறோம். நோன்பு வச்சுக்கிட்டு அந்த நோன்பு முழுமையா செ- செய்யறது யார்? நோன்புல சாப்பிடுறது மாதிரி சாப்பாடு வந்து மற்ற நாட்கள்ல சாப்பிடுறது இல்லை. ஆனா பேருக்கு நம்ம எல்லாம் நோன்பு வச்சிருவோம். என்னென்ன சாப்பிடுறோம் பாத்தீங்கன்னா அன்னைக்கு பார்த்தா ஒரே தட்டப்படலா தான் இருக்கும். சகருக்கு வரலைன்னா கோச்சுக்கிடுவாங்க. சகருக்கு போனோம் அப்படின்னு கேட்டா கல்யாண வீட்டு சாப்பாடா தோத்து போயிடும். அப்படி வெரைட்டிஸா இருக்கும். சரி, நோன்பு வைத்திருக்கிற நேரத்திலே நாம் எந்த அளவுக்கு நம்முடைய வாயை கட்டுப்படுத்தினோம்? எல்லா வேலை இருக்காது. பள்ளிவாசல் பூரா உட்கார்ந்துக்கிட்டு என்ன செய்யாது அப்படின்னா, ஊர்ல எல்லா பள்ளிவாசல ஃபித்னா ஃபசாத் ஏற்படுறது பூரா நோம்புலதான். உட்கார்ந்துகிட்டு என்ன செய்ய குறை பேசுறதோ அன்னைக்கு நோம்புல மட்டும் வந்து உட்கார்ந்துருக்காரு. என்ன அது அஞ்சு நிமிஷம் இருக்கிறாரு, ஏன் பாங்கு சொல்லணும் வந்து உட்கார்ந்தா இவருக்கு என்ன? ஏன்னா அவருக்கு வந்துகிட்டு நோம்புல வேலையை பார்க்க மாட்டாரு, வந்து உட்கார்ந்து இருப்பார். இவர் வந்து தொழுது வர்றாரா இல்ல அதிர்ச்சி போறாரு பார்க்க வர்றாரான்னு தெரியல. அப்ப என்னன்னா, மனிதனை பொறுத்தவரை இந்த நோன்பை எத்தனை மக்கள் அதை முழுமையாக செய்வது? சரி, சொல்றாங்க, அல்லாஹ் நீங்கள் அறிந்திருக்கிறீர்கள், அவருடைய கடமை நிறைவேற்றுவது. அதைத்தான் சொன்ன, சிலதை செய்கின்றோம், சிலதை விடுகின்றோம். அந்த கடமைகளை கூட கடமையினுடைய ஒழுக்கங்களை பேணி யாரும் செய்வது இல்லை. இரண்டாவதாக சொன்னாங்க, கராத்துமுல் குர்ஆன வலம் தாமல் பிஹி. குர்ஆனை ஓதுகிறீர்கள், அதை எப்படி நீங்கள் அமல் செய்வதில்லை. குர்ஆனை ஓதுகின்றோம், அமல் செய்வதற்கு முன்னால் அதனுடைய பொருளை நாம் எத்தனை மக்கள் விளங்கினோம்? விளங்கினா தானே அமல் செய்ய முடியும். எத்தனை மக்கள் நாம் அந்த குர்ஆனுடைய தர்ஜுமாக்களை வாழ்க்கையில ஒரு தடவை படித்தோம்? நான் கூட ஜும்மாக்கள் உங்களுக்கு சொல்லியிருக்கேன், எல்லோருடைய வீட்டிலேயுமே தர்ஜுமத்துல் குர்ஆன் இருக்க வேண்டும். வாழ்க்கையில ஒரு தடவையாவது அந்த குர்ஆனுடைய அர்த்தத்தை முழுமையாக படித்து விட வேண்டும். எவ்வளவு செலவு பண்றோம், பணம் காசு எவ்வளவு செலவு பண்றோம், நேரங்களை எவ்வளவு செலவு பண்ணுகிறோம். குடும்பத்திலே அமர்ந்த ஒரு நாளைக்கு ஒரு பத்து நிமிடம் அதனுடைய அர்த்தங்களை படிக்க வேண்டும். எல்லாரும் உட்கார்ந்து பத்து நிமிஷம் படிச்சா என்ன? உட்கார்ந்து இப்ப கதை கதை பேசுறோம், ஊர் உலகத்துக்கு கதை பூரா பேசுறோம். ஒரு நாளைக்கு ஒரு பத்து நிமிடம் வீட்டிலே அமர்ந்த அந்த குர்ஆனுடைய தர்ஜுமாக்களை ஒரு நாள் பக்கம் படிக்கிறோம். தெரியலைன்னா விளக்கம் கேளுங்க, நான் தான் சொல்றேன். தெரியலையா? என் போன் நம்பர் என்ன செய்யாது, அந்த சமயத்துல எழுதி கிடக்குது, அந்த போன் எழுதி கிடக்குறேன். எனக்கு சிம்மன் ஒரு இருபது வருஷமா உட்காந்து எல்லாத்தையும் நம்பர் நானே சொல்றேன். அல்லாஹ்வுடைய கொண்டு குர்ஆன் ஹதீஸ்க்கே ஸ்பெஷல் கிளாஸே நான் படிச்சுட்டு வந்தேன். ஃபாசில் கோர்ஸே படிச்சுட்டு வந்தேன். ஃபர்ஸ்ட் ரேங்க் தான் பாஸ் பண்ணோம். நான் மக்கள்கிட்ட சொல்லுவேன், அப்படி உங்களுக்கு தெரியலையா ஒண்ணும் இல்லை, வாட்ஸ்அப்ல ஒரு மெசேஜ் போட்டோம், இந்த ஆயத்துக்கு என்ன சார் எனக்கு விளக்க தெரியல சார் சொல்லி வாய்ஸ் மெசேஜ் போட்டு விட்டுற வேலை முடிஞ்சு போச்சு.
இதை விட நம்ம என்ன சொல்ல முடியும்? படியுங்கள், தெரியாவிட்டால் விளக்கம் கேளுங்கள் என்பதாக. எதுக்கு சொல்றோம் அப்படின்னா, குர்ஆனுடைய விளக்கம் என்னன்னு தெரிஞ்சாதான் நம்ம அமல் செய்ய முடியும். அல்லது நமக்கு எந்த அளவுக்கு நாம் தெரிந்ததை கொண்டு அமல் செய்தோம். சொல்றாங்க, சொன்னார்கள் இப்ராஹிம் அத்ஹம் அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் குர்ஆனை ஓதுகிறீர்கள், அப்படி அமல் செய்வதில்லை. குர்ஆன் என்பது அமல் செய்வதற்காக வந்தது. ஓதுவது, அதனுடைய பொருளை விளங்குவது, அதை அமல் செய்வது, மற்ற மக்களுக்கு போதிப்பது. குர்ஆனுக்கு மனிதன் செய்வது நாலு கடமை இருக்கிறது. இன்னைக்கு என்ன செய்யறோம் அப்படின்னா, சில பேர் ஓதுகின்றோம், அதுல சில பேர் கொஞ்சம் கொஞ்சம் அர்த்தம் பண்ணிக்கின்றோம், அதுல கொஞ்சம் கொஞ்சம் அமல் செய்கின்றோம். எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக ஆகிவிட்டது. ஆனா நம்ம என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, அல்லாஹ் நமக்கு ஃபுல்லா தந்துடணும். நம்மிடமிருந்து எல்லாம் ஃபுல்லா வராது. ஆனா அல்லாஹ் வந்து ஃபுல்லா நம்ம கேட்ட உடனே கையை மூடின உடனே அல்லாஹ் போய் அள்ளி கொட்டு விட வேண்டும் என்பதா. மூன்றாவதாக சொன்னார்கள், ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது அன்பு இருப்பதாக நீங்கள் வாதிடுகிறீர்கள், ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்தை நீங்கள் அமல் செய்வதில்லை. யோசிப்பார், எல்லாரும் நாங்க சொல்றோம், ரசூலுல்லாஹ் மேல எங்க மனசுல அவ்வளோ முஹப்பத் இருக்கு, மனசு பூரா ரசூலுல்லாஹ் இருக்காங்க என்பதாக கூறுகின்றோம். அன்பின் அடையாளம் என்ன? சுன்னத்தை பின்பற்றுவதானே. மன் அஹப்ப சுன்னத்தி ஃபக்கத் அஹப்பனி, பெருமானார் சொல்வார்கள், யார் என்னுடைய சுன்னத்தை நேசிக்கிறாரோ அவர் என்னை நேசித்தவர். வமன் அஹப்பனி கான மஇ ஃபில் ஜன்னா, யார் என்னை நேசிக்கிறாரோ அவர் சொர்க்கத்தில் என்னோடு இருக்கிறார். அப்ப பெருமானார் மீது அன்பு இருப்பது உண்மையாக இருந்தால் அந்த அன்பின் அடையாளம் என்ன? சுன்னத்தை ஃபாலோ பண்ணுவதுதான். இப்ப அன்பு இருக்கிற ஒரு கணவன் மனைவி இருக்காங்க, ஒரு பெற்றோர் பிள்ளைகள் இருக்காங்க, அன்புக்கு அடையாளம் சொல்றதை கேட்கிறோம். நம்ம ஒண்ணு சொல்றோம், அதை ஏற்குமாறு அவங்க நடந்துகிட்டு இல்ல ரொம்ப உங்களை பிடிக்கும்னா என்ன சொல்லுவோம் அப்படின்னு அதை நாம் ஏற்றுக்கொள்வோமா? அது அன்பு உண்மையானதா? இல்லையே. அன்பின் அடையாளம் என்ன? ஒருவர் சொல்வதை ஏற்று நடப்பது என்பதால் அன்பின் அடையாளம் என்பது. சொன்னார்கள், நீங்க எல்லாம் சொல்றீங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது நாங்கள் அன்பு வைத்திருக்கின்றோம் என்று விவாதம் செய்கிறீர்கள், வாதிடுகிறீர்கள், ஆனா பெருமானாருடைய சுன்னத்தை அமல் செய்வதில்லை. நான்காவதாக சொன்னார்கள், ஷைத்தானை விரோதி என்பதாக கூறுகிறீர்கள், ஆனால் அவருடைய வழியை பின்பற்றுகிறீர்கள். ஷைத்தான விரோதி என்பதாக நம்ம சொல்றோம், எல்லாரும் சரி ஷைத்தான் நண்பனா சொல்லுவோம், ஷைத்தான விரோதி என்பதாக சொல்லுவோம். ஆனால் ஷைத்தானுடைய வழியை பின்பற்றுகிறீர்கள். எதெல்லாம் ஷைத்தானுடைய வழி என்பதாக குர்ஆனிலே ஹதீஸிலே தெளிவாக சொல்லப்பட்டதோ என்ன செய்வீர்கள்? மது அருந்துவதை பற்றி அல்லாஹ் கூறுகிறான், மின் அமலி ஷைத்தான், ஷைத்தானுடைய வழி என்பதாக. இன்றைக்கு மாற்று மதத்தவரை விடுங்கள், முஸ்லீம்கள் குடிக்கு அடிமையாகி போனார். முதல் நாள் பேப்பர்ல பார்த்தேன், ஒரே நாளிலே வசூல் இருநூத்தி நாற்பது கோடி அப்படிங்கிறான். மதுவுடைய வசூல் இருநூத்தி நாற்பது கோடி அப்படிங்கிறான். அப்ப என்ன செய்யறோம்னா, இது வந்து அப்ப முஸ்லீம்கள் இன்னைக்கு என்ன செய்யறாங்க? ஷைத்தானுடைய வழிகள் என்னவெல்லாம் இருக்குது எல்லாம்.
ஐந்தாவதாக கூறுகிறார்கள், சொர்க்கத்தை நீங்கள் ஆசைப்படுகிறீர்கள், ஆனால் அதற்கான அமல்களை செய்வதில்லை. சொர்க்கத்தை ஆசைப்படுறீங்க, அதற்குரிய அமல்களை நீங்கள் செய்வதில்லை. நேரா வரிசை சொல்லிட்டே வந்துட்டேன். அடுத்தது அடுத்ததாக ஆறாவதாக சொல்கிறீர்கள், நரகத்தை பயப்படுவதாக கூறுகிறீர்கள், ஆனால் பாவமான செய்வது செயல்களை விட்டு வருவதில்லை. சொர்க்கம் வேணும்னு ஆசைப்படுறோம், ஆனா சொர்க்கத்துக்குரிய அமலை செய்யறதில்லை. நரகமோ அம்மாடி ராஜாத்து சொல்லியிருக்காங்க, நாங்க ஹதீஸ் எல்லாம் படிச்சிருக்கோம், அது அப்படி இருக்கு இப்படி இருக்கு, எல்லாத்துக்கும் தெரியும் அப்படின்னு. ஆனால் அந்த நரகத்தை நாம் எந்த அளவுக்கு நரகத்திலே சேர்க்கின்ற காரியங்களை விட்டு நம்மை நாம் தவிர்த்துக் கொண்டோம், தற்காத்துக் கொண்டோம் இல்லையே. ஏழாவதாக சொன்னார்கள், மரணம் உண்மை என்பதாக நினைக்கின்றீர்கள், மரணம் உண்மை என்பதாக நீங்கள் கூறுகிறீர்கள், ஆனால் அது ஏற்படுவதற்கு முன்னால் அதற்காக நீங்கள் தயாராகுவதில்லை. பெருமானார் சொல்வாங்க, மூத்து கபலா தமூத்து, நீங்கள் மௌத்தாகுவதற்கு முன்னால் மௌத்தாகுங்கள் என்பதாக. இல்லை, என்ன அர்த்தம்? நான் இன்று மூத்தாகிவிட்டேன், நான் லொகருக்கு மௌத்தாகிட்டேன் அப்படின்னா நம்ம என்ன நினைக்க வேண்டாம்? ஃபஜ்ருடைய தொழுகை நான் தொழுதேன், காலையில ஒரு யாசீனை ஓதினேன் என்ற மகிழ்ச்சியோடு நாம் இருக்க வேண்டும். அல்லாஹ் என்னை அழைத்தால் நான் தைரியமாக செல்வேன். ஒரு எக்ஸாமுக்கு நம்ம போறோம், எக்ஸாமுக்கு போகிற நேரத்தை என்ன படிச்சு முடிச்சு என்ன செய்யணும்? தெளிவா போகணும். படிச்சு முடிச்சுட்டு தெளிவா போகணும். படிச்சதே கேட்க போறான், கேட்க எழுதிட்டு வரணும். ஒண்ணுமே படிக்காம அங்கே போய் உட்கார்ந்து உட்கார்ந்து என்ன செய்ய முடியும்? ஒண்ணுமே படிக்காம அங்கே போய் அப்ப என்ன நான் என்ன செய்யறோம் அப்படின்னா, மௌத் என்பது எல்லோருக்கும் உண்டு. யாருக்கு எப்படி ஏற்படும் தெரியுமா? தெரியலையே. முந்தா நாள் மூத்தாகி நேற்று அடக்கம் செஞ்சோம். அவருக்கு ஆபரேஷனுக்கு முதல் நாள் போய் நான் அவரை பார்க்க தான் செஞ்சேன், பார்த்து பேசிட்டு இருந்தோம் அப்படின்னு. உடனே தைரியமா பேசினாங்க, ஒண்ணும் இல்லை சார் அப்படின்னு. அதெல்லாம் பார்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, வந்துடலாம். ஆபரேஷன் பண்ணாரு, ரெண்டு நாள் ஹயாத்தா இருந்தாரு. முந்தா நாள் மூத்தாகி நேற்று அடக்கம் பண்ணிட்டோம். இது நடந்தது எப்போது? ஒரு ஐந்து நாட்களில் நடந்து முடிகிறது. ஒரு ஐந்து நாளைக்கு முன்னால் ஆபரேஷன், அதுக்கு முன்னால் நான் போய் பார்க்கிறேன் பாருங்க. நான் பார்த்தது ஒரு நாள், அதுக்கு அடுத்த நாள் என்ன செய்யற ஆபரேஷன் பண்ணது, இரண்டு நாள் ஹயாத்தா இருந்தாரு, முடிஞ்சு போச்சு. நாலு நாள் ஆச்சா, அதுக்கு அடுத்து என்ன முந்தா நாள் மூத்தாய் நேற்று அடக்கம் பண்ணி முடிஞ்சு போச்சு. ஒரு வாரத்திலே சடனா முடிஞ்சிருச்சு. ஒரு வா ஒரு ஐந்து ஐந்து நாட்களுக்குள்ள எல்லா வேலையும் முடிஞ்சிச்சு. அப்ப இது மாதிரி உலகத்துல எத்தனை பேர் நம்ம பார்க்கிறோம் அப்படின்னு, எத்தனை பேரை பார்க்கிறோம். ஒரு அஜித் வஃபாத்தானாரு, ரெண்டு மணிக்கு முதல் நைட்டு ஹார்ட் அட்டாக்ல மூத்தாயிட்டா ரெண்டு மணிக்கு என்ன செய்யறோம், நாங்கெல்லாம் போய் பார்க்கிறோம் அவரை. இந்த திருச்சியில தான் கழிப்பு இருந்தார் சிராஜஸ். அந்த அஜித் மானா சொன்னாங்க, நேத்து ரெண்டு மணிக்கு தாங்க மதியம் எல்லாருமே வந்து கல்யாணத்தை சாப்பிட்டு உட்காந்துருந்தோம், நீங்க ரெண்டு மணிக்கு வந்து ஜனாசாவா கிடக்காரு. உலகத்துல எத்தனையோ மக்கள் நாம் பார்க்கிறோம் இல்லையா, அப்படி மூத்தானவரை பார்க்கிறோம். ஆனால் நாம் ஏதாவது படிப்பினை வருகின்றோமா, அதுக்கு ஏதாவது தயாராகின்றோமா?
இல்லை. அடுத்து சொன்னாங்க, எட்டாவதாக கூறு கூறினார்கள், மற்றவர்களுடைய குறைகளை நீங்கள் தேடி திரிகிறீர்கள், உங்களுடைய குறைகளை கவனிப்பதில்லை. இன்னைக்கு எல்லாரும் அப்படித்தான். இன்னைக்கு நிறைய மக்களுடைய இது அப்படின்னா அடுத்தவருடைய குறையை ஆராய்ச்சி பண்ணுவதற்கும் அடுத்தவனை குறை சொல்றதுக்கும் பஞ்சமே கிடையாது. அடுத்தவனை பத்தி பேசுவது என்பதை வந்துட்டு அல்வா சாப்பிடுற மாதிரி சில பேர் எதையாவது பேசுறது. நான் என்ன சொல்றேன் அப்படின்னு கேட்டா, பேசுங்கிற தேவை இல்லைங்களுக்கு. நான் என்னுடைய குறையை நீங்கள் என்னிடத்திலே கூறுகிற நேரத்திலே நான் என்ன செய்கின்றேன்? ஒன்று, நான் தவறாக இருந்தால் நான் சரி செய்வேன், அல்லது நீங்கள் தவறாக விளங்கிக் கொண்டிருந்தால் நான் விளக்கம் சொல்வேன். அதானே ரெண்டுல ஒண்ணு. நீங்க ஏன்ல ஒரு தவறு இருக்குன்னு பாக்குறீங்க, என்ன செய்யலாம்? ஆனா நீங்கள் இடத்துல சொல்லுகிற நேரத்துல என்னிடத்துல தவறாக நான் சரி செய்வேன். சில நேரத்துல நீங்கள் தவறாக விளங்கி கொண்டீர்கள் என்று சொன்னால் நான் விளக்க சொல்வேன். உதாரணமாக நான் ஒரு உட்கார்ந்திருந்தேன், அந்த சேர்ல உட்கார்ந்திருந்தேன். ஒருத்தர் தலப்பாத்தூள் எடுத்துட்டு வந்தார். நான் தலப்பா கட்டாம உட்கார்ந்துருக்கேன். அப்ப என்ன செய்யறாரு, ஒருத்தர் தலப்பா துண்டு கொண்டாந்து கொடுத்தாரு. இப்ப நான் கேட்டேன், ஏன் இல்ல தொழு வைக்கிற தலப்பா கட்டணும்ல, தொழு வைக்கிற தலப்பா கட்டணும், இங்க நான் அதான் எடுத்து கொண்டாந்து கொடுத்தேன். நீ அங்கே போய் கூட கட்டுவீங்க, ஆனா கொண்டாந்து கொடுத்தேன். இந்த தொழுகையில தலப்பா கட்டணும்ல, அதான் எடுத்து கொண்டாந்து கொடுத்தேன்பா. எனக்கு கூடுகிற நேரத்துல நான் சொன்னேன், தலப்பா கட்டுறது மூணு சட்டம் இருக்கிறது. தலப்பா கட்டுறது மூணு சட்டம் இருக்கிறது. என்னன்னா, எப்போதுமே தலப்பா கட்டுவது என்பது சுன்னத்து, தொழுகைக்காக தலப்பா கட்டுவது என்பது முஸ்தஹப்பு. ஆனால் இமாம் தலப்பா கட்டித்தான் தொழுகை வைக்க வேண்டும் என்பதாக மக்கள் எதிர்பார்ப்பது பித்அத். இது தவறான விஷயம் அல்லவா? அப்படியா சார் தெரியல சொன்னேன். எதுக்கு சொல்ல என்று சொன்னால், இதே மாதிரி சில மக்கள் வந்துட்டு என்ன செய்யறாங்க, நம்மிடத்தில் பேசுகிற நேரத்திலே தான் அவருக்கு நாம் விளக்கத்தை கூறுகின்றோம். ஒன்று, சில மக்கள் அவர் தவறாக புரிந்து வைத்திருப்பார், அதற்கான விளக்கத்தை கூறுகின்றோம். அது நம்மிடத்திலே தவறுகள் இருக்குமானால் சரி செய்கின்றோம், தப்பே அல்ல. அடுத்தவரிடத்தில் உட்கார்ந்து பேசுவது பெரும் பாவம். நம்முடைய நன்மைகளை நாம் அவருக்கு இலவசமாக அனுப்பி கொண்டிருக்கிறோம். இப்ராஹிம் அதுவும் அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் அடுத்தவருடைய குறையை பார்க்க, உங்களுடைய குறை நீங்கள் பார்த்தீர்கள், நீங்கள் குறையில்லாத மனிதர்களா? உலகத்தில் குறையில்லாத இல்லையே. நம்முடைய குறையை நாம் எந்த அளவுக்கு பார்த்து நம்மை நாம் சரி செய்து கொண்டிருக்கின்றோம். சரி, அடுத்ததாக சொன்னாங்க, ஒன்பதாவதாக சொன்னார்கள், அல்லாஹ்வுடைய நியாமத்துகளை அருள் கொடைகளை நீங்கள் அனுபவிக்கின்றீர்கள், அதற்கு நீங்கள் நன்றி செய்வது இல்லை. அல்லாஹ்வுடைய அருள் கொடைகளை அனுபவிக்கிறீர்கள், நன்றி செய்வதில்லை. எத்தனை மக்கள் என்ன செய்கின்றோம், அல்லாஹ் கொடுத்த அருள் கொடைகளுக்கு நன்றி செய்கிறோம். வேணா இப்படின்னா சொல்லுவோம், அவன்லாம் எப்படி இருக்கா தெரியுமா, நான் இப்படி இருக்கேன், ஏன் கூட படிச்சவனா அதுல நமக்கு தெரியும் இவன் எப்படி இருந்தா தெரியுமா, இவன் அப்ப எப்படிப்பட்டவன் தெரியுமா, அவன் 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 அப்ப எப்படியோ ஒருத்தர் போறான், அவன் படிச்சான், அவன் என்ன செய்யறான், முன்னேற்றத்துக்கு வருகிறான். நம்மளால ஜீர்ணிக்க முடியல. வாழ்ந்தாலும் பேசும், தாழ்ந்தாலும் பேசும். அவன் எப்ப தெரியல, அவன் நல்லா படிச்ச ஒரு முன்னேற்றத்துக்கு வருகிறான், சந்தோஷமான விஷயம் தானே. ஆனா இவரால் ஜீர்ணிக்க முடியல.
ஆனா சரி, நான் என்ன யோசிக்கிறேன் அப்படின்னா, அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்த அருட்கொடைகளுக்கு என்ன செய்றீங்க, எந்த அளவுக்கு நன்றி செய்தீர்கள்? அல்லாஹ் உங்களுக்கு எதுவுமே கொடுக்கலையா? அல்லாஹ்வுடைய நீதி என்ன தெரியுமா? இந்த உலகத்திலே ஒரு மனிதனுக்கு அல்லாஹ் தஆலா எல்லா பாக்கியங்களை கொடுப்பதும் கிடையாது. அதே நேரத்தில் எந்த மனிதனுக்கும் அல்லாஹ் தஆலா எந்த பாக்கியத்தை கொடுக்காமல் விடுவதும் கிடையாது. ஒவ்வொரு மனிதனுக்கும் அல்லாஹ் தஆலா பாக்கியத்தை கொடுக்கிறார். ஒரு மருத்துவர் சொன்னார், காலையில எழுந்த உடனே கடவுளை நான் கடவுளுக்கு நான் நன்றி செய்கிறேன் என்று சொன்னார். என்னை உயிரோடு எழ வைத்தார், அதற்காக முதல் நன்றி. உடல் ஆரோக்கியத்தோடு என்னை வள என்னை என்னை எழுப்பினாரே, அதுக்கு இரண்டாவது நன்றி என்பதாக. உண்மைதானே? உறக்கத்திலே எத்தனையோ மக்கள் மூத்த என்ன மூத்தானார்கள். எந்திரிச்சோட பள்ளிவாசல்கள் உட்கார்ந்து நிற்கிறோம், எத்தனையோ மக்கள் படுத்த படுக்கையா கிடக்கிறாங்க. நம்ம எந்திரிச்சு என்ன செய்யறோம்? உடல் ஆரோக்கியத்தில் இருந்தோமே. எத்தனை மக்கள் பள்ளிக்கு வரவில்லை, நான் வந்தோமே, அல்லாஹ்வுக்கு நன்றி செய்தோமா? சரி, கடைசியான செய்தி என்று சொன்னால், கடைசியில சொன்னாங்க, உங்களிலே மூத்தானவரை அடக்கம் செய்கிறீர்கள், ஆனால் நீங்கள் உங்களுக்கு மரணத்துடைய எண்ணமும் அதன் மூலமாக படிப்பினை ஏற்படுவதில்லை என்பதாக சொன்னாங்க. இதே மக்கள் செய்யறோம், அடக்கம் பண்றோம், நமக்கு அதன் மூலமாக படிப்பினைகள் பாடங்கள் என்ன? ஆக இந்த ஐந்து விஷயங்களை கொண்டு உங்களுடைய உள்ளங்கள் மௌத்தாக இருப்பதனால் உங்களுடைய துவாக்கள் ஏற்றுக்கொள்ளப்படுவது இல்லை என்று சொன்னார்கள். நம்முடைய வாழ்க்கையில் இருக்கின்ற குறைகளை நாம் சரி செய்து கொண்டு அல்லாஹ்விடத்துல துவா செய்யறதுனால நம்ம நம்ம குறையை வச்சுக்கிட்டு அடுத்தவங்களை குறை பேசுறது மாதிரியே நம்ம பூரா குறையை வச்சுட்டு அல்லாஹ் தரல அல்லாஹ் தரவிடமாக குறை சொல்லக்கூடாது. அல்லாஹ் தருவதற்கு தயாராக இருக்கிறார். நாம் கேட்பதற்கு தகுதி உள்ளவராக உருவாக வேண்டும் என்பதுதான் இந்த நேரத்தில் உங்களுக்கு சொல்லக்கூடிய அறிவுரையாக இருக்கிறது. இதை கேட்டோம், அதை கடைபிடிக்கலாம். அல்ஹம்துலில்லாஹி. சுப்ஹானல்லாஹி சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். ஆமீன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில்.